Thaiveedu, July 2024. தலைப்பு: இந்திய பொதுத்தேர்தல் ஒரு பார்வை. எழுதியவர் நெல்லை ஜெயசிங். வாசிப்பவர் ஜேமா. 141 கோடி மக்கள் தொகை கொண்ட உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் 18வது நாடாளுமன்றத்திற்கான பொதுத் தேர்தல் கடந்த ஏப்ரல் 19ஆம் நாள் தொடங்கி ஜூன் முதல் நாள் வரை 7 கட்டங்களாக நடந்து முடிந்திருக்கிறது. 97 கோடி பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்த போதும் 64.2 கோடி பேர் மட்டுமே, அதாவது 65.79 வீதத்தினர் மட்டுமே வாக்களிப்பில் பங்கு கொண்டமை குறிப்பிடத்தக்கதாகும். மூவரில் ஒருவர் வாக்களிக்கவில்லை என்பது வருத்தமளிக்கும் விடயமாகும். 543 என்ற எண்ணிக்கையிலான மக்களவை உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக நடைபெற்ற இத்தேர்தலை வெற்றிகரமாக நடத்தி முடிக்க 10 லட்சம் வாக்குச்சாவடிகள், 5.5 லட்சம் மின்னணு வாக்கு இயந்திரங்கள், 1.5 கோடி தேர்தல் பணியாளர்கள் பயன்படுத்தப்பட்டனர். இந்தியாவில் உள்ள 28 மாநிலங்கள் மற்றும் 8 யூனியன் பிரதேசங்கள் தங்களுக்கான பிரதிநிதிகளை தேர்வு செய்ய வாக்களிப்பில் கலந்து கொண்டன. இதே காலப்பகுதியில் ஆந்திர பிரதேசம், அருணாச்சல பிரதேசம், ஒடிசா, சிக்கிம் ஆகிய மாநில சட்டமன்றங்களுக்கும் சேர்த்து ஒன்றாக தேர்தல் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கதாகும். ஐரோப்பிய ஒன்றியத்தின் 27 நாடுகளின் வாக்காளர்களை விட இந்திய வாக்காளர்களின் எண்ணிக்கை 2.5 மடங்கு அதிகம் என கூறப்படுகிறது. இந்தியா முழுமைக்கும் தேர்தலை நடத்தி அதன் முடிவுகளை அறிவிக்கும் கடமையும் பொறுப்பும் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு உரியதாகும். இந்திய தேர்தல் ஆணையம் இந்திய குடியரசுத் தலைவர் தொடங்கி உள்ளாட்சி அமைப்புகள் வரை தேர்தல்களை நடத்தும் பொறுப்பு மத்திய மாநில தேர்தல் ஆணையங்களுக்கு உரியதாகும். தேர்தல் ஆணையம் விருப்பு வெறுப்பு இன்றி கட்சி சாராமல் நடுநிலையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று அரசியல் சட்டம் வலியுறுத்துகிறது. ஆனால் அவர்கள் ஆளும் கட்சிகளுக்கு சாதகமாகவே நடந்து கொள்வதை அதிக அளவில் நடைமுறையில் காண முடிகிறது. தேர்தல் ஆணையம் தன்னாட்சி பெற்ற அமைப்பு என கூறப்பட்ட போதும் இதற்கான நியமனத்தின் போது தங்களுக்கு சாதகமானவர்களை ஒன்றிய ஆட்சியாளர்கள் தெரிவு செய்வதால் அவர்களுக்கு சாதகமாக நடக்கவே தலைமை தேர்தல் ஆணையர்கள் முற்படுகின்றனர்.
மத்திய தேர்தல் ஆணையத்தை தேர்வு செய்யும் குழுவில் ஒருவராக இருந்த உச்ச நீதிமன்ற நீதியரசர் நீக்கப்பட்டு அவ் அதிகாரத்தை தற்போதைய பாஜக அரசு தன்னிச்சையாக எடுத்துக்கொண்டதை காணலாம். இதன் அடிப்படையில் அண்மையில் காலியாக இருந்த இரு தேர்தல் ஆணையர்களுக்கான நியமனத்தை பிரதமரே செய்து முடித்தமை அவதானிக்க வேண்டிய விடயமாகும். நடந்து முடிந்த தேர்தலின் போது தேர்தல் ஆணையர் பிரதமர் மோடி அவர்களுக்கு பெருமளவில் சாதகமாக நடந்து கொண்டதாக எதிர்க்கட்சிகள் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்த போதும் அதனை தலைமை தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளவில்லை. மோடி அவர்களின் வசதிக்கேற்ப தேர்தலை 7 கட்டங்களாக 45 நாட்கள் நீடித்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. ஆணையத்திற்கு எதிராக உச்ச நீதிமன்றம் வரை எதிர்க்கட்சிகள் சென்று முறையிட்டமை கவனிக்கத்தக்கதாகும். ஆளும் கட்சி, குறிப்பாக பிரதமர் உட்பட பாஜக தலைவர்கள் தேர்தலின் போது வெறுப்பு பிரச்சாரங்களை சிறுபான்மை இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிராக முன்வைத்த போது ஆணையம் எந்தவித தடையும் விதிக்காமல் மௌனமாக இருந்ததை இந்திய சமூக செயற்பாட்டாளர்கள் மட்டுமல்லாமல் உலக ஊடகங்களும் தம் கண்டனங்களை பகிரங்கமாக வெளிப்படுத்த தவறவில்லை. சமமற்ற தேர்தல் களம் இருப்பதை ஆணையம் கண்டுகொள்ளாமல் குறிப்பிட்ட ஒரு கட்சிக்கு மட்டும் சாதகமாக தேர்தல் நடத்தியது இந்திய ஜனநாயகத்திற்கு பெரும் தலைகுனிவு என கூறப்படுகிறது. மக்களின் வரிப்பணத்தில் இருந்து பல ஆயிரம் கோடிகளை தேர்தல் நடத்த செலவிட்ட தேர்தல் ஆணையம் மக்கள் நலன் சார்ந்து நடுநிலையோடு செயற்படாதது உலக அரங்கில் இந்தியாவின் நன்மதிப்பை குறைத்து விட்டதாக கூறப்படுகிறது. வாக்குப்பதிவு இயந்திரங்கள். கல்வி மற்றும் தொழில்நுட்பத்தில் அபரிமிதமான வளர்ச்சி பெற்றுள்ள அமெரிக்கா, பிரிட்டன், ஜெர்மனி, கனடா என அதிகமான நாடுகளில் இன்று வரையும் வாக்குச்சீட்டு முறையே பயன்பாட்டில் இருந்து வருகிறது. எழுத படிக்க தெரியாத, டிஜிட்டல் மின்னணு பற்றி அறியாத பல கோடி பேர் இந்தியாவில் வாழ்ந்து வரும் நிலையில் மக்களின் வாக்குகள் பதிவிட இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்ற நிலையை இங்கு காண முடிகிறது. இதன் மீதான நம்பகத்தன்மை கேள்விக்குறியாக இருப்பதால் மக்கள் வாக்குச்சீட்டு முறையை பெரிதும் விரும்புகின்றனர். இதில் முறைகேடுகள் நடக்க வாய்ப்பு உள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டிய போதும் அரசு சார்பான தேர்தல் ஆணையம் அதனை முற்றாக மறுத்து வருகிறது. அண்டை நாடான இலங்கையில் வாக்குச்சீட்டு முறையே தொடர்ந்து இருந்து வருகிறது. இயந்திரங்களின் செயற்பாட்டில் நம்பகத்தன்மை இல்லை என மக்கள் கூறி வந்த போதும் அரசு அதனை கருத்தில் கொள்ளவில்லை. வாக்குப்பதிவை உறுதிப்படுத்த VVPAT voter verified paper audit trail எனும் கருவி மேலதிகமாக பயன்படுத்தப்பட்டன.
இது ஓரளவு வாக்களிப்போரின் நம்பிக்கையை பெற்ற போதும் தேர்தல் ஆணையம் இதனை வாக்குப்பதிவு இயந்திர வாக்கு எண்ணிக்கையுடன் ஒப்பிட்டு எண்ண மறுத்துவிட்டது. இதனால் அண்மையில் நடந்து முடிந்த தேர்தல் முடிவுகள் நம்பகத்தன்மையை பெறவில்லை என விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். இந்நிலையில் ஜனநாயகத்தின் மேன்மையை காப்பாற்றும் வகையில் மீண்டும் வாக்குச்சீட்டு முறை வர வேண்டும் என மக்கள் விரும்புகின்றனர். தேர்தல் கூட்டணிகள். இந்தியா பல்வேறு இன, மத, மொழி, பண்பாட்டை கொண்ட பரந்துபட்ட மக்களாட்சி நடைபெறும் நாடாக இருப்பதால் அகில இந்திய கட்சிகள், மாநில கட்சிகள் என நூற்றுக்கணக்கான கட்சிகள் செயற்பட்டு வருகின்றன. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி, அகில இந்திய தேசிய காங்கிரஸ், மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்பவற்றை உள்ளடக்கிய 7 தேசிய கட்சிகளும் திமுக, அதிமுக, சமாஜ்வாதி, திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளடக்கிய 57 மாநில கட்சிகளும் தேர்தலில் போட்டியிட்டன. இவை தவிர அரசியல் கட்சிகளாக அங்கீகரிக்கப்படாத 2764 கட்சிகளும் தேர்தல் களத்தில் நின்றன. நூற்றுக்கணக்கான தனிப்பட்ட நபர்கள் சுயேட்சை வேட்பாளர்களாகவும் போட்டியிட்டனர். பெரும்பாலான தேசிய மாநில கட்சிகள் இணைந்து 2024 பொது தேர்தலில் 2 அணிகளாக பிரிந்து தேர்தலில் போட்டியிட்டன. பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அணி தேசிய ஜனநாயக கூட்டணி NDA, the National Democratic Alliance என்ற பெயரிலும், அகில இந்திய தேசிய காங்கிரஸ் பல கட்சிகளை இணைத்து India, Indian National Developmental Inclusive Alliance India கூட்டணி என்ற பெயரிலும் தேர்தலில் போட்டியிட்டன. தேசிய ஜனநாயக கூட்டணி 540 தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி 543 தொகுதிகளிலும் போட்டியிட்டன. 543 தொகுதிகளில் 8337 வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். இந்திய நாடாளுமன்ற தேர்தல் முறையில் விகிதாசார பிரதிநிதித்துவமோ பெண்களுக்கான தனி பிரதிநிதித்துவமோ வரையறுக்கப்படவில்லை. ஆனால் இந்திய சமூகத்தில் பட்டியலின மற்றும் மலைவாழ் scheduled caste and scheduled tribals மக்களுக்கென விசேட தனித்தொகுதிகள் அரசியல் சட்டம் நிர்ணயித்தபடி ஒதுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். இவ்வாறான தனித்தொகுதிகள் மொத்தம் 131 ஆகும். இவற்றில் அச்சமூகம் சார்ந்தவர்கள் மட்டுமே போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களாக ஆக முடியும் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். மற்ற சமூகத்தினர் இத்தொகுதிகளில் போட்டியிட முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தேர்தலில் யார் வேண்டுமானாலும் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராகலாம் என்று கூறப்பட்ட போதும் நடைமுறையில் அது சாத்தியமற்ற ஒன்றாகும். சேவை துறையாக இருந்த அரசியல் இன்று பணம் கொட்டும் மிக பெரும் முதலீட்டு துறையாக மாற்றப்பட்டு இருப்பதால் சாதாரண மக்கள் தேர்தல் பக்கம் எட்டியும் பார்க்க முடியாத இடத்தில் இருக்கின்றனர். செல்வந்தர்கள் மட்டுமே தேர்தலில் போட்டியிட முடியும் என்ற நிலை இந்தியா போன்ற நாடுகளின் ஜனநாயகத்தில் வேரூன்றிவிட்டது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்களில் 93% கோடீஸ்வரர்கள் ஆவர். அதேபோன்று 2024 பொது தேர்தலில் போட்டியிட்டவர்களில் 50% மேற்பட்டவர்கள் கிரிமினல் வழக்குகளில் தொடர்பு உடையவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். தண்டனையின் அடிப்படையில் சிறையில் இருந்தாலும் போட்டி போடலாம் என்ற நிலை இந்தியாவில் இருக்கிறது. இந்திய தேர்தல் முறையில் கோடீஸ்வரர்கள் மட்டுமல்லாமல் சாதி மத பின்புலம் உள்ளவர்கள் மட்டுமே பெரும்பாலும் வெற்றி பெற முடியும் என்ற நிலை இருப்பதையும் தலைகுனிவோடு நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்தியா இறுக்கமான சாதிய கட்டமைப்பையும் பரவலான மத நம்பிக்கையையும் கொண்ட ஒரு நாடு. இதனால் பெரும்பாலான தேர்தல் தொகுதிகளில் பெரும்பான்மையாக இருக்கும் சாதியைச் சேர்ந்தவர்களே வேட்பாளராக அறிவிக்கும் போக்கும் அதை மனதில் கொண்டே மக்களும் வாக்களிக்கும் குறுகிய ஜனநாயக நடைமுறையும் இந்திய தேர்தல் முறையில் பரவலாக காணப்படுகிறது. மிக அரிதான இடங்களில் மட்டும் இதற்கு மாறான நிலை கடைபிடிக்கப்படுவதையும் காணலாம். 18வது நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் பரப்புரை. மோடியும் அவர்களின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியும் ராகுல் காந்தி மற்றும் கார்கே வழிகாட்டலில் இந்தியா கூட்டணியும் நாடெங்கும் கடுமையாக தேர்தல் பிரச்சார கூட்டங்களை நடத்தி தங்களின் வேலை திட்டங்களை முன்வைத்தன. பாஜக பிரதமர் மோடியை மட்டுமே ஒற்றை மனிதராக முன்னிறுத்தி தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டது. கடந்த 10 வருட காலத்தில் தாங்கள் மேற்கொண்ட வளர்ச்சி திட்டங்களை, அபிவிருத்திகளை மக்களிடம் கூறி வாக்கு கேட்க பாஜக முன்வரவில்லை. முதற்கட்ட தேர்தலில் ராமர் கோயில் கட்டியதை பெரும் சாதனையாக முன்னிறுத்த முயன்று அதில் பயன் கிடைக்காத நிலையில் மக்களை பிளவுபடுத்தும் பிரச்சாரங்களை மேற்கொள்ளலாயினர். சிறுபான்மையினர் மீது அதிக அளவில் வன்மத்தை கக்கினர். குறிப்பாக இஸ்லாமியர் மீது மிக கொடுமையான தாக்குதல்களை மோடி உட்பட அதன் தலைவர்கள் மேற்கொண்டனர். இஸ்லாமியர்கள் ஊடுருவல்காரர்கள் என்றும் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் பிற்படுத்தப்பட்ட இந்துக்களின் இடஒதுக்கீடுகள் பறிக்கப்பட்டு இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்றும் இந்துக்களின் மங்கள தாலி மற்றும் மேலதிக எருமை மாடுகளை கூட பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என மிகவும் தரம் தாழ்ந்து பிரச்சாரம் செய்த முதன்மையானவரின் முகம் சுளிக்கும் தேர்தல் உரையை நடுநிலையாளர்கள் முதல் அனைத்து எதிர்க்கட்சிகளும் கடுமையாக கண்டித்தன.
இஸ்லாமியர்களுக்கு எதிராக பெரும்பான்மை இந்துக்களை பாஜக பக்கம் திசை திருப்பும் நோக்குடன் இந்துத்துவ காவலனாக தன்னை காட்டிக்கொள்ளவும் மோடி அவர்கள் பெரும் முயற்சி செய்தமையை தேர்தல் பிரச்சாரத்தின் போது காண முடிந்தது. அதன் ஒரு பகுதியாக அயோத்தியில் ராமர் கோயில் கட்டியதை மோடி அவர்கள் பாஜக ஆட்சியின் மிக பெரும் சாதனையாக பிரச்சாரத்தில் கூறினார். அதையொட்டி இந்து மக்கள் மத்தியில் உணர்ச்சியை தூண்டும் வகையில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் ராமர் கோயிலை இடித்து விடுவார்கள், ராம் என்ற பெயர் உடையவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்றெல்லாம் மோடி அவர்கள் பிரச்சாரம் செய்தார். ஆனால் அதனை பெரும்பான்மை இந்து மக்களே ரசிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. எல்லோருக்குமான வளர்ச்சி என்று கூறி வந்த மோடி அவர்கள் ஆன்மீகத்தை அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தி வந்தமையை காண முடிகிறது. ராமர் கோயில் என்ற கோஷம் மக்கள் மத்தியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்பதை கண்ட மோடி கடைசி கட்ட தேர்தல் பிரச்சாரத்தின் போது இதுவரை கூறி வந்த ஜெய் ஸ்ரீராம் முழக்கத்தை ஒதுக்கிவிட்டு ஜெய் ஜெகநாத் என முழங்கத் தொடங்கினார். வெறுப்பு அரசியல் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக மோடி அவர்கள் உச்சரித்த முகலாயர்கள், மட்டன், மங்களசூத்ரா, மீன், முச்ரா நடனம் போன்றவையும் கை கொடுக்கவில்லை. தேர்தலுக்கு பின்னர் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் உரையாற்றிய RSS தலைவர் திரு மோகன் பகவத் அவர்கள் பாஜக தலைவர்களின் வன்மையான பேச்சுக்களை கண்டித்ததுடன் வெற்றி பெறுவதற்காக பொய்களை தேடி போகாதீர்கள் எனவும் அறிவுரை கூறியுள்ளமை கவனிக்கத்தக்கதாகும். இறுதியில் தேர்தல் வாக்களிப்பு முடிவதற்கு முன்னதாக கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறையில் 45 மணி நேர தியானத்தை மேற்கொண்டார். இது தேர்தல் நடத்தை விதிகளுக்கு முரணானது என எதிர்க்கட்சிகள் முறையிட்ட போதும் தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும். மறுபுறம் இந்தியா கூட்டணி சார்பாக நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரமானது மாநில மற்றும் தேசிய அளவில் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பானதாக இருந்தது. இளைஞர்கள் மத்தியில் நிலவும் வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, பணவீக்கம், விவசாய நெருக்கடி, அரசியல் அமைப்பு சட்டத்திற்கான அச்சுறுத்தல், மத நல்லிணக்கம், வறுமை ஒழிப்பு, மாநில உரிமைகள் என ஆரோக்கியமான பிரச்சாரத்தை இந்தியா கூட்டணி நாடெங்கும் மக்களிடம் எடுத்துச் சென்றது. பெரும்பான்மை மற்றும் சிறுபான்மை மக்களின் ஒற்றுமையின் அவசியத்தை நாட்டு மக்களிடம் எடுத்துரைத்தது. மாநில உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என கூறிய காங்கிரஸ் அதிகாரம் பரவலாக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியது. தேர்தலுக்கு முன்னைய ஜோடோ யாத்திரை எனப்படும் ராகுல் காந்தியின் நடைபயணமும் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் பிரச்சாரத்திற்கு பெரிதும் உதவிகரமாக இருந்தது எனலாம். ஒரு சில மாநிலங்களை தவிர மற்ற அனைத்து தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி கட்சிகள் இணைந்து தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டன.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்தியா கூட்டணியில் மிக முக்கிய இடத்தை பெற்றுள்ள திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களின் ஒருங்கிணைப்பில் ஒன்றிணைந்த தமிழக கட்சிகள் மிகச் சிறப்பான தேர்தல் பரப்புரையை முன்னெடுத்தன. தேசிய மற்றும் மாநில பிரச்சினைகள் பிரச்சாரத்தில் முன்வைக்கப்பட்டன. மறுபுறம் அதிமுக, மாநில பாஜக தனித்தனியாக கூட்டணி அமைத்து தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டன. திரு சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி தனித்து 40 தொகுதிகளிலும் போட்டியிட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். இளைய தலைமுறையினர் மத்தியில் இக்கட்சி பெரும் ஆதரவை பெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. தமிழர் உணர்வு, தமிழ் தேசியம் அதிக அளவில் நாம் தமிழர் கட்சியால் பிரச்சாரத்தின் போது பேசப்பட்டு வந்தன. இதன் காரணமாக சில தொகுதிகளில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றதுடன் ஒரு சில தொகுதிகளில் 3ஆம் இடத்தை பெற்றமை கவனிக்கத்தக்கதாகும். தேர்தல் முடிவுகள். 7 கட்ட தேர்தல் முடிந்து ஜூன் மாதம் 4ஆம் நாள் முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. 7 சுயேட்சை உறுப்பினர்கள் உட்பட 41 கட்சிகளை சேர்ந்த 543 பேர் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தேர்வு பெற்றதை தேர்தல் ஆணையம் அறிவித்தது. ஆட்சி அமைக்க 272 உறுப்பினர்கள் அவசியம் என்ற நிலையில் பாஜக உட்பட எந்த ஒரு கட்சியும் அறுதி பெரும்பான்மையை பெறவில்லை. 2019இல் 303 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்த பாஜக 2024 தேர்தலில் 240 இடங்களை மட்டுமே பெற முடிந்தது. இது அளிக்கப்பட்ட வாக்குகளில் 36.56% ஆகும். பெரும்பான்மைக்கு 32 இடங்கள் குறைவாக இருந்தமையால் தனித்து ஆட்சி அமைக்கும் வாய்ப்பை அக்கட்சியால் பெற முடியவில்லை. மறுபுறம் காங்கிரஸ் கடந்த முறை பெற்ற 52 இடங்களை விட இம்முறை 99 இடங்களை பெற்ற போதும் தனித்து ஆட்சி அமைக்கும் வாய்ப்பு அதற்கும் கிடைக்கவில்லை. இந்தியா கூட்டணி 232 இடங்களை பெற்ற போதும் ஆட்சி அமைக்க 40 இடங்கள் குறைவாக பெற்ற நிலையில் பாஜக ஆட்சி அமைக்க ஏனைய கூட்டணி கட்சிகளின் ஆதரவை பெற வேண்டிய சூழ்நிலை உருவாகியது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 293 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தமையால் கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சி அமைக்கும் வாய்ப்பை அக்கட்சி பெற்று ஆட்சியையும் அமைத்துள்ளது. 16 இடங்களை பெற்ற தெலுங்கு தேச கட்சி, 12 இடங்களை பெற்ற ஐக்கிய ஜனதா தளம், 7 இடங்களை பெற்ற சிண்டோவின் சிவசேனா கட்சி, 5 இடங்களை பெற்ற லோக் ஜனசக்தி என பல கட்சிகள் பாஜக ஆட்சி அமைக்க ஆதரவு தெரிவித்தன.
இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்கும் வாய்ப்பை இழந்த போதும் 234 அங்கத்தவர்களுடன் பலம் வாய்ந்த எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளமை கடந்த 10 வருட காலத்தில் இல்லாத முக்கிய அம்சமாகும். இரு கூட்டணிகளுக்கும் இடையே வாக்கு வித்தியாசம் 1.62% ஆகும். பாஜக கூட்டணி பெற்ற வாக்குகள் விகிதம் 43.31% இருக்க, இந்தியா கூட்டணியின் வாக்கு விகிதம் 41.69% ஆகும். கடந்த தேர்தலில் அங்கத்துவத்தை விட இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள் சில மாநிலங்களில் மிகவும் பலம் பெற்றவையாக இருப்பதை காணலாம். காங்கிரஸ் 99 இடங்களை பெற்றதுடன் அதன் கூட்டணி கட்சிகளான சமாஜ்வாடி கட்சி உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவை எதிர்த்து 37 இடங்களிலும், திரிணாமுல் காங்கிரஸ் மேற்கு வங்கத்தில் 29 இடங்களிலும், திமுக கூட்டணி தமிழ்நாட்டில் அனைத்து இடங்களிலும் 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றமை குறிப்பிடத்தக்க அம்சமாகும். தேசிய அளவில் இடதுசாரி கட்சிகள் கடந்த முறையை விட 8 தொகுதிகளை வென்றுள்ள போதும் கேரள மாநிலத்தில் ஆளும் இடதுசாரி மார்க்சிஸ்ட் கட்சி ஒரு இடத்தில் மட்டும் வெற்றி பெற்றுள்ளமையை அக்கட்சி ஆழ்ந்து பரிசீலிக்க வேண்டிய விடயமாக கருதப்படுகிறது. சமூக நீதி அடிப்படையிலான அணுகுமுறைகளே இந்தியா கூட்டணி குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற பெரிதும் காரணம் என நம்பப்படுகிறது. அத்துடன் ஆளும் அரசின் மீதான அதிருப்தி கிராமப்புற பகுதிகளில் இந்தியா கூட்டணியின் வெற்றி வாய்ப்பை அதிகரிக்க செய்துள்ளது. தேர்தல் முடிவுகளை பொதுவான கண்ணோட்டத்துடன் பார்க்கும்போது பலவிதமான அம்சங்களை காணக்கூடியதாக இருக்கிறது. விளிம்பு நிலை மக்களான பட்டியலினத்திற்கு உரிய பல தொகுதிகளை பாஜக இம்முறை இழந்துள்ளமையை குறிப்பிட்டு கூறலாம். கடந்த முறை 82 தனித்தொகுதிகளில் வெற்றி பெற்ற பாஜக இம்முறை 63 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற முடிந்துள்ளது. மேலும் பாஜக வெற்றி பெற்ற 240 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் முஸ்லிம் சமூகத்தைச் சார்ந்த ஒருவர் கூட இல்லை என்பது மாபெரும் இந்திய ஜனநாயகத்திற்கு பெரும் தலைகுனிவாக பார்க்கப்படுகிறது. 543 பேர் உள்ள மக்களவையில் இஸ்லாமியர்களின் பிரதிநிதித்துவம் படிப்படியாக குறைந்து 2024 தேர்தலில் 24 பேர் மட்டுமே தேர்வாகியுள்ளனர். மேலும் மக்களவையில் பெண்கள் 33% இருக்க வேண்டும் என்ற மசோதாவை கடந்த வருடம் தேசிய கட்சிகள் போட்டி போட்டுக்கொண்டு ஆதரித்தன. எனினும் பெண் உறுப்பினர்களின் எண்ணிக்கையும் குறைந்தே வருகிறது. 797 பெண்கள் போட்டியிட்ட 2024 தேர்தலில் 73 பெண் பிரதிநிதிகள் மட்டுமே தெரிவாகியுள்ளனர். பெண்களின் பிரதிநிதித்துவம் உலக அளவில் சராசரி 26.9% என்று இருக்க, இந்தியாவில் அது 13.63% குறைந்து காணப்படுகிறது.
மேலும் 2 மாநில முதலமைச்சர்களை சிறையில் அடைத்த நிலையில் தேர்தலை தேர்தல் ஆணையம் நடத்தியதை நடுநிலையாளர்கள் வன்மையாக கண்டித்தனர். பஞ்சாப் மற்றும் காஷ்மீரைச் சேர்ந்த இருவர் சிறையில் இருந்து கொண்டே சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளமையும் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு அம்சமாகும். இந்திய மக்கள் தொகையில் OBC என கூறப்படும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் 50% மேல் இருந்து வருகின்றனர். ஆனால் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களில் 28% மட்டுமே பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர்களாக இருக்கின்ற நிலையையும் காண முடிகிறது. அமைச்சரவையிலும் இச்சமூக ஏற்றத்தாழ்வு நிலை தொடர்வதைக் காணலாம். மிக முக்கியமான அமைச்சு துறைகளை மேல்தட்டு வகுப்பினர் பெற்று வருவதும் இந்திய ஜனநாயக அமைப்பில் காலம் காலமாக இருந்து வரும் நடைமுறையாகும். தேர்தல் முடிவில் உருவாகிய பாஜக கூட்டணி ஆட்சியின் புதிய அமைச்சரவையில் தேர்தலில் போட்டியிடாத 11 பேர் மேலவை உறுப்பினர் என்ற போர்வையில் அமைச்சர்களாகி இருப்பதையும் காணலாம். அமைச்சரவையில் மிகவும் முக்கியமான துறைகள் உயர் சமூகத்தவர்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதும் இந்திய ஜனநாயகத்தில் தொடர்ந்து இருந்து வரும் அம்சமாக பார்க்கப்படுகிறது. அனைத்து சமூகத்தையும் அரவணைத்து செல்வதாக கூறும் மோடி அவர்கள் முஸ்லிம் சமூகத்தை சார்ந்த ஒருவரை கூட அமைச்சரவையில் சேர்த்து கொள்ளவில்லை என்பது கவனிக்கத்தக்க விடயமாகும். தேர்தல் உணர்த்தும் படிப்பினைகள். இந்திய மக்கள் ஜனநாயகத்தின் வலிமையை, அரசியல் அமைப்பின் விழுமியங்களை நன்றாக உள்வாங்கி வாக்களித்து இருக்கிறார்கள். மோடி என்ற ஒற்றை மனிதரின் அதிகாரம் மட்டுமே செல்லுபடியாகும் என்று கட்டமைக்கப்பட்ட கற்பிதத்திற்கு இத்தேர்தல் முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பு இன்மை போன்ற பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்ட பெரும்பான்மை மக்கள் இந்துத்துவ மத கோட்பாட்டின் மீது அதிக அக்கறை காட்டவில்லை என தெரிகிறது. அதன் விளைவே ராமர் கோயில் உள்ள அயோத்தியை உள்ளடக்கிய பைசலாபாத் தொகுதியை பாஜக இழந்தது அவர்களுக்கான படிப்பினையாக பார்க்கப்படுகிறது. இத்தோல்வி ஆன்மீகத்தை அரசியல் ஆயுதமாக கொள்வோருக்கு உணர்த்தப்பட்டிருக்கும் சரியான பாடம் என்றே கூற வேண்டும். முஸ்லிம்களை குறிவைத்து வெளிப்படையாகவே பாஜக பிரச்சாரத்தை மேற்கொண்டது. ஆனால் மதவெறுப்பை பகிரங்கமாக வெளிப்படுத்தியவர்கள் இத்தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டுள்ளனர். இந்துக்களுக்கு முதன்மைத்துவம் அளிக்கும் மோடியின் திட்டம் தோல்வியில் முடிந்துள்ளது. தன் பெயரால் மட்டுமே வாக்கு கேட்ட மோடியின் பிம்பம் நொறுங்கிவிட்டது. ஜனநாயகம் என்பது தனிநபர் பிம்பம் அல்ல என்பது நன்கு உணர்த்தப்பட்டுள்ளது. இந்தியா போன்ற பன்முகத்தன்மை கொண்ட கூட்டாட்சி தேசத்திற்கு மாநில கட்சிகள், மாநில அதிகாரம் இன்றியமையாத ஒன்று என்ற அம்சம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது.
மதமல்ல, மக்களின் பிரச்சினைகளே முக்கியம் என்பதை உத்தரப்பிரதேச மக்கள் உட்பட இந்திய மக்கள் இத்தேர்தல் வாயிலாக நன்கு உணர்த்தியுள்ளனர். தனிநபர் ஆதிக்கம் இனி செல்லுபடியாகாது என்ற உண்மை ஓங்கி ஒலிக்கத் தொடங்கியுள்ளது. 2024 இந்திய பொதுத்தேர்தல் கூட்டணி யுகத்தின் மறு ஆரம்பமாகும். நன்றி.